Hi friends, welcome to வரலாற்று புதினம் சேனல். இந்த வீடியோவில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு பெண்மணிக்கு அளித்த உபதேசத்தை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள் போகலாம். ஒரு நாள் ஒரு பெண்மணி சுவாமிஜியை பார்க்க வந்தார். அவர் தன் கணவர் மீது மிகுந்த மனக்குறை இருப்பதாக கூறினார். என்னம்மா உன் குறை என்று மகரிஷி கேட்டார். அதற்கு அந்த பெண், என் கணவர் என்னை மிகவும் உதாசீனப்படுத்துகிறார், என்னை மதிப்பதில்லை, என்னிடம் எதையும் கலந்தும் ஆலோசிப்பதில்லை. அதனால் வர வர எனக்கு இல்வாழ்க்கையே வெறுப்பாகிவிட்டது சுவாமிஜி என்றார். சுவாமிஜி அந்த பெண்ணிடம், அம்மா, உங்க கணவர் உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் செய்திருக்கிறாரா? அதை நினைவுபடுத்தி கூற முடியுமா என்றார். சிறிது நேரம் யோசித்து அவர் தன் வாழ்க்கை கதையை தொடர்ந்தார். சுவாமிஜி, நான் 12ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது எனது பெற்றோர்கள் எனக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். எனக்கு மேற்கொண்டு படிக்க மிகவும் ஆசை. என் விருப்பத்தை என் கணவரிடம் தெரிவித்தேன். அதற்கு என்ன படியேன் என்று கூறி என்னை தினமும் பள்ளியின் வாசலில் கொண்டு வந்துவிட்டு வேலைக்கு செல்வார். நான் 12வது தேர்வில் வெற்றி பெற்றேன். அதற்கு மேல் பட்டப்படிப்பு படிக்க எனக்கு ஆசை. அதையும் அவரிடம் மெதுவாக தெரிவித்தேன். மகிழ்ச்சியோடு ஒப்புதல் அளித்து தபால் மூலம் கற்க உதவினார். பட்டப்படிப்பு படித்து முடித்தேன். எப்படி தேர்வெல்லாம் நீங்களே சென்று எழுதி வந்தீர்களா? உங்களுக்கு வேறு யாரேனும் உதவினார்களா? இல்லை சுவாமிஜி, 3ஆம் ஆண்டில் சிறப்பு பயிற்சி வகுப்புகளுக்கும் தேர்வு எழுதும் போதும் அவரை என்னுடன் ஒரு மாதத்திற்கு மேல் அலுவலகத்திற்கு விடுமுறை எடுத்து வெளியூரில் வந்து என்னுடன் தங்கியிருந்து படிப்பை முடிக்க உதவினார். சுவாமிஜி, அதற்கு மேல் பிஎட் படிக்க ஆசைப்பட்டேன். அந்த விருப்பத்தையும் அவர் நிறைவேற்றினார். பிஎட்டும் படித்து முடித்தேன். எனக்கு சிறு வயதிலிருந்தே ஆசிரியராக பணிபுரிய விருப்பம். நான் என் விருப்பத்தை அவரிடம் சொன்னேன். அவரும் பல பேரை பார்த்து அலைந்து நான் விரும்பியபடி ஒரு பள்ளியில் ஆசிரியர் வேலையும் வாங்கி கொடுத்தார். மார்க்கெட் சென்று காய்கறி எல்லாம் நீங்கள் தானே வாங்கி வருகிறீர்கள் என்றார் சுவாமிஜி. இல்லை, அதையெல்லாம் அவர்தான் வாங்கி வருகிறார். தக்காளி என்ன விலை என்பது கூட எனக்கு தெரியாது என்கிறார் பெருமையுடன். வீட்டு வேலைகளில் ஏதும் உதவுவாரா? காய்கறியெல்லாம் பெரும்பாலும் அவரே நறுக்கி கொடுத்து விடுவார். என்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் போட்டு ஒன்றாக கலக்குவதுதான் என்கிறார் புன்னகையோடு. சரி, பள்ளிக்கு எவ்வாறு செல்வீர்கள்? அவரே ஸ்கூட்டரில் கொண்டு வந்து எங்கள் பள்ளியில் விட்டுவிட்டு அவருடைய அலுவலகம் சென்று விடுவார் என்றார் மகிழ்ச்சியாக. ஏனம்மா, இதற்கு மேல் ஒரு கணவர் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றீர்கள்? இப்படி ஒரு கணவர் கிடைத்ததற்கு நீங்கள் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவர் வாழ்வில் இதுவரை உங்களுக்கு செய்துள்ள நன்மைகளையெல்லாம் ஒரு சில நிமிடம் நினைத்து பாருங்களே என்றார் மகரிஷி. மகரிஷியின் வார்த்தைகளை கேட்டதும் சிறிது நேரம் அமைதியாயிருந்தார். நிறைகளை பார்க்க தெரியாத தன்னுடைய தவறை உணர்ந்தார். பிறகு, ஆம் சுவாமிஜி, என் கணவரின் பெருமைகளை நான் அறியாமல் இருந்துவிட்டேன். இது போன்ற ஒரு கணவர் எந்த பெண்ணிற்கும் கிடைப்பது அரிதுதான். என் முன்னோர்கள் செய்த பாக்கியம்தான் என்றார் நாத்தழுத்தழுக்க. அந்த நிலையில் அவர் கண்கள் கலங்கியிருந்தன.
சுவாமிஜி அவரை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார். சிறிது காலம் கழித்து அந்த பெண்மணி சுவாமிஜியை சந்தித்தார். சுவாமிஜி, இப்போதெல்லாம் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்றார். ஒருவர் பொறை இருவர் நட்பு என்பார்கள். பிறர் செய்த குறைகளை விட்டுவிட்டு நிறைகளை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும். அப்போதுதான் வாழ்வில் வசந்தம் வீசும். இத்துடன் இக்கதை நிறைவடைந்தது. நன்றி.